நாம் தமிழர் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட்டு வாங்குது, ஆறு சீட்டு வாங்குது, பத்து சீட்டு வாங்குதுன்ற விமர்சிக்கிறதுக்கான எந்த துளியூண்டு யோகியதையும் கிடையாது. வசதியா இருக்கிற ஆதவ் அர்ஜுன், கோடிகள்ல வச்சிருக்கிற ஆதவ் அர்ஜுன், கோட்டீஸ்வரரோட மருமகனா இருக்கிற ஆதவ் அர்ஜுன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கிட்ட நூறு கோடி கொடுத்து ஒரு எம்பி சீட் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. பிஜேபி தமிழ்நாட்டுல நின்னுதான் ஒரு எம்பியை ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுக்கணும்னு இல்லை, வேற ஏதாவது மாநிலங்கள்லயும் அவரை வேட்பாளராக போட்டு அவரை எம்பி ஆக்கியிருக்க முடியும். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மாதிரி யாரும் நெருங்க முடியாத ஒரு தலைவர் கிடையாது. இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற யார் நினைச்சாலும் நாளைக்கு நாளைக்கே போயிட்டு நீங்க அண்ணன் திருமாவளவனை சந்திக்க முடியும். அண்ணனை விலை பேசுறதுக்கு இங்க எவனும் பிறக்கல. பத்திரிகையாளர்கள் முற்போக்காளர்கள் சொல்லிக்கிறவங்க கூட விஜய கூட முதலமைச்சர்னு சொல்லிடுறான், அண்ணன் திருமாவளவனை முதலமைச்சர்னு சொல்ல மாட்டேங்கிறான். அண்ணன் திருமாவளவனை முதலமைச்சர்னு சொல்றதுக்கு இவனுங்களுக்கு வாயில சுளுக்கு வந்துடும். வேணா வன்னிய மக்களோ வேற எந்த சமூகத்து மக்கள்கிட்டயோ கேட்டு போய் இளைஞர்களுக்கு கேட்டு பாருங்க, அண்ணன் திருமாவை நல்லா தெரியும் எல்லாருக்கும். ஒண்ணு ஆதரிப்பான், இல்ல வெறுப்போட அணுகுவான், வன்மத்தோட அணுகுவான். ஆனா வேற எந்த வேற எந்த தலித் லீடரையும் தெரியாது. முற்போக்கான தோழர்களா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளை ஆதரிக்கிற தோழர்களா இருந்தாலும் சரி, அவரை இன்னைக்கு வந்து எங்க அண்ணன் திருமாதான் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவர் அப்படின்னு சொல்றத நான் முற்றிலுமா மறுக்கிறேன். பலம் பொருந்திய திரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவலா ஒரு தமிழ்நாட்டு மாநில கட்சியை ஒரு தேசிய கூட்டணி அங்கீகரிச்சு அவர் கூட்டத்துல பங்கேற்கிறாரு, கூட்டணியில ஆலோசனை பண்றாரு, கூட்டணிக்கான மாநாடு நடத்துறாரு. அண்ணன் வன்னியரசுக்கு கிடைக்காத அங்கீகாரம் இன்னைக்கு வந்த ஆதவ அர்ஜுனுக்கு கிடைக்குது. இது எப்படிங்க ஒத்துக்க முடியாதுங்க. பணக்காரனா, கோட்டீஸ்வரனா, இல்ல ஏழையா அப்படின்னோ, இல்ல அவங்க இந்த ஜாதியா அந்த ஜாதியா, தலித்தா தலித் அல்லாதவர்களா அப்படிங்கிறதோ முக்கியம் இல்லை. அவங்க சிறுத்தையா அப்படிங்கிறதா முக்கியம். சுதந்திரத்தை விரும்புறவங்களா, சமத்துவத்தை விரும்புறவங்களா, சகோதரத்தை விரும்புறவங்களா, இந்த அடிப்படை பண்பு இருந்தா போதும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரியாரிசமும் பேசும், அம்பேத்கரிசமும் பேசும், கம்யூனிசமும் பேசும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிறவரை வந்து துணை பொதுச் செயலாளரா அறிவிக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே பன்னெண்டு துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க, இவர் பதிமூணாவது துணை பொதுச் செயலாளர். ஆதவ் அர்ஜுன் அவர்களை துணை பொதுச் செயலாளராக போட்ட செய்தி ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து இணையதளத்தை ஃபுல்லா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. அவர் தான் சோசியல் மீடியா ஃபுல்லா செய்தி. முதல்ல இந்த மாதிரி வைரல் ஆச்சு பார்த்தீங்களா, அவ்வளோ பேசு பொருள் ஆச்சு பார்த்தீங்களா. யார் எடுத்தாலும் சோசியல் மீடியா எங்க திறந்தாலும் ஆதவ் அர்ஜுன், ஆதவ் அர்ஜுன், இங்க இவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க, அவர் லாட்ரி மார்ட்டினோட மருமகன், அவர் ஐம்பது கோடி கொடுத்துட்டாரு, இவர் இவ்வளோ பெரிய ஆளு, அவ்வளோ பெரிய ஆளு, இவருக்கெல்லாம் கட்சியில் இடமா, வந்ததுன்னே பதவியா அப்படின்னு அவ்வளோ தூரம் பேசினதை பார்க்கும்போது நான் எனக்கு எனக்கு பர்சனலாக உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. என்னன்னா, எப் ஒரு கட்சியில ஒரு பொறுப்பாளரை, ஒரு நிர்வாகிய சேர்க்கறதையும் நீக்கிறதையும் நீக்கிறதும் எந்த கட்சியில வ வழக்கமா இந்த மாதிரியான மிக பெரும் பேசு பொருளா ஆகும்னா அது திமுகல தான். அதிமுகல கூட ரொம்ப குறைவு தான். அவங்க யார் வராங்க யார் போறாங்கங்கிறதெல்லாம் அதுல பெரிய செய்தியாவே ஆகாது. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக மிகப்பெரிய கட்சி, இப்ப ஆளுங்கட்சி. திமுகவை மையப்படுத்தி தான் எங்க அரசியலே. புதுசா ஆரம்பிக்கிற அரசியல் கட்சிங்க, ஏற்கனவே இரு இருக்கிற அரசியல் கட்சிங்க திமுக ஆதரவா இல்ல எதிர்ப்பா அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் எங்க அரசியலே. அதுக்கு இணையா விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுலா பொதுச் செயலாளர் பதவியோட செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அதை எல் அதை குறித்து எல்லா டிவி சேனலும் விவாதிக்குது, எல்லா சோசியல் மீடியாவும் பேசுது, வந்து துணை பொதுச் செயலாளரை இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படின்னும் போது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். ஒரு ஜனநாயக கட்சி, தமிழ்நாட்டு உரிமைக்காக குரல் கொடுக்கிற கட்சி, அனைத்து மக்களுக்குமான கட்சி, இந்த மாதிரி பேசு பொருளாகி அது ஒரு வளர்ச்சியை நோக்கி நகரும் போது ஜனநாயகவாதிகளா பகுத்தறிவுவாதிகளா உண்மையிலேயே மகிழ்ச்சி அடையும். இப்போ ஆதவ் அர்ஜுன் மேல வச்ச சில விமர்சனங்கள் வருவோம். முதல்ல இந்த நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன் வச்ச விமர்சனத்துக்கு வருவோம். அவன் என்ன சொல்றான்னா, அவன் வீடியோவை நானும் வேற வழி இல்லாம பார்த்தேன். நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்னா அதுக்கு ஆதரவு கருத்து எதிர்கருத்து எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அதை கவனிச்சு முழுசா பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கு ஒரு பதில் பேச முடியும், அதை பத்தி விமர்சிக்க முடியும். நாமளா ஏனோ தானோன்னு எதையும் பேசிட முடியாது. நமக்கு ஒருத்தங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்க எது செஞ்சாலும் நம்ம அதை குறை சொல்வோம், அதை அவங்கள நம்ம அவாய்ட் பண்ணுவோம், அதை நம்ம விமர்சிப்போம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, ஒரு காமன் மென்டாலிட்டி. அந்த ஒரு மனநிலையில இருந்து தான் அவன் அந்த முழு பதிவையும் அந்த வீடியோவையும் போட்டிருக்கான். அவன் சொன்ன எந்த செய்தியுமே அதுல உண்மை இல்லை. அந்த வீடியோல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல அவன் பொய் தான் பேசியிருக்கான். ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆனார் அப்படிங்கிறது மட்டும்தான் அதுல உண்மை. அதை தொடர்ந்து அவன் பதிவு பண்ணியிருக்கிற எல்லா செய்தியும் பொய். ஆதவ் அர்ஜுன் வந்து பார்ன் இன் சில்வர் போன், அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கோட்டீஸ்வரர் வீட்டு பிள்ளை அப்படின்னு. ஆனா அவர் வேலூர்ல ஒரு சாதாரண விவசாய வீட்டு பிள்ளை அப்படியா தான் நான் பிறந்தேன். தன்னோட சின் சிறு வயதிலேயே தன்னோட தாயை இழந்ததாகவும், யாருமே இல்லாம அதுக்கப்புறம் தந்தையும் இழந்துட்டதாகவும், அதுல அப்பா அம்மா இல்லாம தான் வளர்ந்ததாகவும், தன்னோட ஆரம்ப காலகட்டங்கள்ல மிகப்பெரிய வறுமையில நான் இருந்ததாகவும், தமிழ்நாடு அரசோட ஸ்காலர்ஷிப்லேயே தான் தன்னோட ப பள்ளி வாழ்க்கை கல்லூரி எல்லாம் முடிச்சதாகவும், தமிழ்நாடு அரசோட ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில தான் தான் மிக வளர்ந்து மிகப்பெரிய ஆளானதாகவும் அவரே பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. ரொம்ப சாதாரணமா என்ன ஏது பேசுறதுனே தெரியாம அவன் மேல அவர் மேல உள்ள வன்மத்தை கக்கிட்டு போறான். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ முழுக்க அவன் என்ன பண்ணியிருக்கான்னா விடுதலை சிறுத்தைகள் மேல உள்ள வன்மத்தை கக்கியிருக்கான். வீடியோ முழுக்க ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க, ஒரு சீட்டு கொடுப்பாங்க, மூணு சீட்டு கொடுப்பாங்க, அது அவருக்கு நீங்க தர போறீங்க அப்படின்னு வீடியோ முழுக்க வாந்தி எடுத்து வச்சிருக்கான். ஜெயிக்கிற கட்சி, களத்துல இருக்கிற மிக பலம் வாய்ந்த ஒரு கட்சி, நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பியை வச்சிருக்கிற கட்சி, கூட்டணியில அவங்க கூட்டணியில அவங்க அரசியல் நிலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி அரசியல் சூழ அரசியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு சீட்டு வாங்கலாம், ரெண்டு சீட்டு வாங்கலாம், அஞ்சு சீட்டு வாங்கலாம், சீட்டே வாங்காம கூட ஆதரவு தெரிவிக்கலாம். அதை நமக்கு விமர்சிக்க என்ன தகுதி இருக்கு? நாம் தமிழர் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட்டு வாங்குது, ஆறு சீட்டு வாங்குது, பத்து சீட்டு வாங்குதுன்ற விமர்சிக்கிறதுக்கான எந்த துளியூண்டு யோகியதையும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுன் வந்து அவர் ஒரு கோட்டீஸ்வரரா இருக்கிறதுனால சேர்ந்தது உடனே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் நம்ம ஒண்ணு தெளிவுபடுத்திடுறோம். அவரு இப்பதான் சேரல, இல்ல அந்த மாநாட்டுல தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேரல. அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே கட்சியோட வளர்ச்சிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன அபிஷியலா அவர் கட்சியோட மெம்பர் ஆகல, ஆனா கட்சியோட கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டு அம்பேத்கரிசத்தையும் பெரியாரிசத்தையும் அண்ணாவையும் முழுமையா அவர் தன்னோட தலைவர்களா ஏத்துக்கிட்டு அவங்க கொள்கை வழியில பயணிக்கிறவர். அவர் சமரசம் இல்லாம போராடுற அண்ணன் தொல் திருமாவளவனையும் அவர் அவரை பிடிச்சி போய் அதன் ஈர்ப்புனால கட்சியில வந்து இணைகிறாரு. அதை கட்சியை மேலும் வளர்க்க தன்னோட பங்கு பெரிதளவுல இருக்கணும், அவர் இருக்கணும் அப்படிங்கிறதுனாலையும், அதை கட்சியில பொறுப்புல இல்லாம பெருசா நம்ம செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனாலையும் தன்னை அவரே விருப்பப்பட்டு ஈடுபடுத்துகிறார். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு எட்டு ஆண்டுகளாவே விடுதலை சிறுத்தைகளோட தொடர்புல இருக்க நானு, அவங்களோட அரசியல் எனக்கு ரொம்ப ஈர்ப்பு கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால அவர் கட்சியில நாலு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு அஞ்சாவது நாள் பதவி வாங்கினவர் இல்லை. இந்த ஒரு விஷயத்தை நம்ம கிளியர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஐம்பது கோடி நூறு கோடி கொடுத்திருக்காரு, ஒரு எம்பி சீட்டு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம ஒரு சின்னதாக விளக்கம் கொடுத்துருவோம். இவனுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு கிடையாது. ஏற்கனவே கட்சியில கொள்கை உறுதியோடு இருக்கிறவங்க கிட்ட எதையும் பண்ண முடியாது. எந்த அவதூறுகளும் அவங்கள நிலைகுலைய செஞ்சிடாது. அவங்களுக்கு அண்ணன் திருமாவை தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தெரியும். அவங்க வெளியிலிருந்து கவனிக்கிற பொது சமூகத்தை பொது சமூகத்துக்கு இந்த அவதூறு ஒரு கரும்புள்ளியா இருக்கக்கூடாது. அதனால நம்ம பொறுமையா விளக்கம் கொடுக்குறோம். வசதியா இருக்கிற ஆதவ் அர்ஜுன், கோடிகள்ல வச்சிருக்கிற ஆதவ் அர்ஜுன், கோட்டீஸ்வரரோட மருமகனா இருக்கிற ஆதவ் அர்ஜுன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கிட்ட நூறு கோடி கொடுத்து ஒரு எம்பி சீட் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம லாஜிக்கலா யோசிச்சோம்னாலும் ஆதவ் அர்ஜுன் முதல்வர் குடும்பத்தோட நல்ல நட்பு கொண்டவர் தான். அவங்க திமுகவை நல்ல பழக்கத்தில் இருந்தும் நல்ல நட்புல இருந்தும் அங்க அந்த கட்சியில போய் ஒரு சீட் கேட்காம பொறுப்பில் இருக்காம விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்திருக்காரு. அப்போ இங்க பணம் வேலை செய்தா கொள்கை வேலை செய்தா அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதிமுகல சொல்லவே தேவையில்ல, நீங்க காசு வச்சிருக்கிறவரா இருந்தா செலவு பண்ண முடியும்னா தேர்தல் வியூகங்களை வகுக்கிற ஒரு நபர் அதிமுக கிடைச்சா லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிட்டு இந்தாப்பா உனக்கு சீட்டு, எத்தனை சீட்டு, ஒரு சீட்ல நிக்கிறியா, ரெண்டு சீட்ல நிக்கிறியா, நீயே நின்னுக்கோ என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா சீட்டை கொடுத்துருப்பாங்க. அதுவும் அவர் அவாய்ட் பண்ணிட்டார். பிஜேபி எடுத்துக்கங்க. பிஜேபிக்கு நீங்க காசு வச்சிருந்தா மட்டும் போதும், எவ்வளோ பெரிய கொலைகாரனா இருந்தாலும் கொள்ளைக்காரனா இருந்தாலும் பாலியல் வன்கொடுமை பண்றவனா இருந்தாலும் என்ன கேஸ்ல எவ்வளோ கொடூரமான ஆளா இருந்தாலும் சரி, காசு வச்சிருக்க காசை நீ கட்சிக்கு செலவு பண்ண முடியும், காசை கட்சியோட பொறுப்பாளர்களுக்கு நிர்வாகிக்கு தலைவருக்கு கமிஷன் கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமா பிஜேபியில நீ என்ன பதவி கேட்கிற நீ சொல்லுப்பா, சீட்டு குலுக்கி போட்டு நீயே சூஸ் பண்ணுப்பா, உனக்கு என்ன பதவி வேணுமோ எடுத்துக்கப்பா. பிஜேபியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் சட்டமன்றத்துக்கு உனக்கு தான்ப்பா, நாற்பது தொகுதியும் நாடாளுமன்றத்துக்கு உனக்கு தான்ப்பா, எடுத்துக்குப்பா, சாப்பிடுப்பா, நீயே நில்லுப்பா அப்படின்றவாங்க பிஜேபி. இல்லப்பா பிஜேபி தமிழ்நாட்டுல ஜெயிக்காது, அதனாலதான் அவர் பிஜேபி போல அப்படின்னா, பிஜேபி தமிழ்நாட்டுல நின்னுதான் ஒரு எம்பியை ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுக்கணும்னு இல்லை, வேற ஏதாவது மாநிலங்கள்லயும் அவரை வேட்பாளராக போட்டு அவரை எம்பி ஆக்கியிருக்க முடியும். இவர் ஆதவ் அர்ஜுனுக்கு எம்பி பதவி தான் குறிக்கோள்ன்னும் போது அவரும் அதே பிஜேபி கிட்ட எதிர்பார்த்து டிமாண்ட் பண்ணி அவரோட தேவையை நிறைவேற்றிருக்க முடியும். ஏன்னா எல்முருகன் ஏற்கனவே உத்தரப்பிரதேசமும் மகாராஷ்டிராவோ எங்கேயோ அந்த மாதிரி வட மாநிலத்தில இருந்து தான் எம்பியா ஏற்கனவே இருந்தார், இப்பயும் மாநிலங்களவை எம்பியா மா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இப்படி வெறும் காசு கொடுத்துட்டு தனக்கு பதவி மட்டும்தான் வேணும்னா தமிழ்நாட்டில் இல்லாத கட்சிகளும் இல்லை, இந்தியாவில் இல்லாத கட்சிகளும் இல்லை, எங்க வேணா அவர் எம்பி பதவியை வாங்கியிருக்க முடியும், எங்க வேணா அவர் காசு செலவு பண்ணியிருக்க முடியும், என்ன தேவைகள் மூலம் தேவையை வேணா ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சிகள் மூலமா தீர்த்துக்கிட்டு இருக்க முடியும், தன்னை தேவையை தீர்த்துக்கிட்டு இருக்க முடியும். ஆனா அப்படி பண்ணல, நேரா வரார் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வெகுஜன மக்கள் கட்சியா மாத்த தன்னால முடிஞ்ச பங்களிப்பை செய்யணும், அதுக்கான திட்டமிடல் திட்டமிடல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை வளர்க்குற வேலையில ஈடுபடுறாரு, தன்னை ஈடுபடுத்திக்கிறார். அதுவும் இல்லாம அவருக்கு கொடுத்த பொறுப்பு ஏதோ அண்ணன் திருமாவளவன் மட்டும் தானா டிசைட் பண்ணிட்டாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, போப்பா நாளைக்கு நீ துணை பொதுச் செயலாளர்னு சொல்றது கிடையாது. முறைப்படி கட்சியோட மூத்த தோழர்களுக்கு செயற்குழு பொதுக்குழு அப்படின்னு அவங்க வச்சிருக்கிற அந்த அரசியல் ஃபார்மாலிட்டிஸ் அவங்களோட கட்சி தோழர்கள் எல்லாருக்கும் அறிவிச்சு அவங்க எல்லாமும் மனமும் மனமும் வந்து சம்மதிச்சு அதுக்கப்புறம் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் பதவி கிடைக்குது. அண்ணன் திருமாவளவன் என்னமோ முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மாதிரி யாரும் நெருங்க முடியாத ஒரு தலைவர் கிடையாது. யாரும் நெருங்கவே முடியாது, அவங்களை எதிர்த்து மூச்சு கூட விட முடியாது. போய் இப்படிதான் நிக்கணும்னோ, குனிஞ்சிக்கிட்டு தான் நிக்கணும்னோ, அவங்க சொல்றதான் சட்டம்னோ, அவங்க போடுற ஆர்டர் படி தான் நடக்கணும், ஏன் என்ன ஏது எதுக்குன்னு கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான தலைவர் கிடையாது. இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற யார் நினைச்சாலும் நாளைக்கு நாளைக்கே போயிட்டு நீங்க அண்ணன் திருமாவளவனை சந்திக்க முடியும். நீங்க அந்த கட்சி தானோ, நீ நீங்கள் உங்களுக்கு பெரியார் அம்பேத்கர் கொள்கையில ஈடுபாடு இருக்கணும்னோ அவசியம் கிடையாது. உங்களுக்கு அவரை பார்க்கணும்னு விருப்பம் இருக்கா, தாராளமா பார்க்கலாம். தினந்தோறும் நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறவர் தான், மக்களோட இருக்கிற தலைவர் தான் அண்ணன் திருமாவளவன். அதனால அவர் எடுக்கிற தன்னிச்சையான முடிவு, அவர் சர்வாதிகாரத்தனமா எடுக்கிற முடிவு அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. கட்சி ஒன்றிணைஞ்சு ஒரு துணை பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்துருக்காங்க. அதனால அதுலயும் எந்த பிரச்சனையும் கிடையாது, காசு விஷயத்திலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் காசுக்கு ஆசைப்பட்டாரா, இவர் கொடுக்கறத இவருக்கு இவர்கிட்ட காசு வாங்கிட்டு கட்சியை நடத்தணும்னு ஆசைப்பட்டாரா அப்படின்னா அதுல துளியூண்டு சந்தேகம் கூட நமக்கு எப்பவும் ஏற்படாது. கட்சியில் இருக்கிற தோழர்களுக்கும் அண்ணன் திருமாவை ஃபாலோ பண்ற தோழர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும், அண்ணனை விலை பேசுறதுக்கு இங்க எவனும் பிறக்கல அப்படிங்கிறது. பொது பார்வையாளர்களா இருக்கிறவங்களுக்கும் சொல்றேன், அண்ணன் ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு, என் தலையே எடுத்தாலும் சரி என் கொள்கையிலிருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேடையிலையும் ஆணித்தனமா பேசுவார். பிஜேபி எதிர்ப்பே பிரதான எதிர்ப்பு. பிஜேபி எதிர்ப்பு மீன்ஸ் சனாதன எதிர்ப்பு, ஆரிய பார்ப்பன குடிமை கும்பலின் எதிர்ப்பு, மனு தர்ம எதிர்ப்பு, இந்த மாதிரி இந்துத்துவத்தை எதிர்க்கிறதா அண்ணனோட பிரதான கொள்கை. அதை எந்த இடத்துலையும் சமரசம் செஞ்சுக்க மாட்டேன், என் தலையே போனாலும் அப்படின்னு சொன்ன தலைவர். அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றான் சாட்டை துரைமுருகன், ஏற்கனவே தமிழ்நாடு பிஜேபியில சேர எல்லாம் முயற்சி பண்ணாங்களாம். ஆனா தமிழ்நாடு பிஜேபியில இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் வந்து வேணான்னு மறுத்துட்டாங்களாம். ஏன்னா அவங்க வந்து இந்த லாட்ரி சம்பந்தமா இதெல்லாம் இருக்கு, அவங்க வழக்கெல்லாம் நடந்திருக்கு, இடி ரைட்லாம் நடந்திருக்கு, அப்புறம் நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் ஆயிடும் இந்த மாதிரி ஆள் கட்சியில் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்களாம். ஏண்டா உனக்கு தான் மான ரோஷம் இல்லை, உனக்கு மான ரோஷம் இல்லைன்றதுனால பிஜேபியை பார்த்தா மான ரோஷம் உள்ள கட்சின்னு உனக்கு தெரிஞ்சிச்சா? ஒண்ணுமே இல்லாத உனக்கு அவங்க எல்லாம் மானமுள்ள கட்சி அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிச்சு. தமிழிசை சவுந்தரராஜன் அப்படி ஒருத்தர் வந்தா கட்சிக்கு வேணான்னு சொல்லிடுவாங்க. ஒருத்தர் இந்த மாதிரி காசு வச்சிருப்பாரு, தான் கட்சிக்கு வந்துடுறேன் அப்படின்னாக்கா கட்சி பேர் கெட்டு போயிடும்னு சொல்ற யோகியதை பிஜேபிக்கு, தமிழ்நாட்டு பிஜேபிக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய பிஜேபிக்குமே கிடையாது. அதுல தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தா என்ன, அவங்களுக்குமே அந்த யோகியதை கிடையாது. அப்படி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அந்த யோகியதை இருந்தா அவங்க முதல்ல அந்த பிஜேபி கட்சியிலே இருந்திருக்க முடியாது. ஏன்னா நாள்தோறும் வெகுஜன மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றம், இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான குற்றம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான குற்றம், பழங்குடியின மக்களுக்கு எதிரான குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி இந்த நாட்டுல செய்யாத அநியாய அக்கிரமங்களே கிடையாது. ஒரு பெண்ணா அவங்க சாதாரண மனுஷியா ஒரு பெண்ணா யோசிச்சாங்கனாலே அந்த கட்சியில ஒரு நாள் இருக்க முடியாது. ஒரு நாடே பார்க்குற அளவுக்கு பழங்க மணிப்பூர்ல ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி அத்தனை பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. அங்க பிஜேபி ஆளுது, அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. பிரதமர் இன்னை வரைக்கும் மணிப்பூருக்கு போல. அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்க துப்பு இல்லை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு. அவங்க கட்சியில ஒருத்தர் பணம் கொடுத்து சேர வந்தா அதை வேணான்னு சொல்ற அளவுக்கு யோகியதை தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் கிடையாது, பாஜக கட்சிக்கும் கிடையாது. இதை இவன் இப்படி ரொம்ப ராவா வந்து முட்டு கொடுக்குறான். உன்னோட சேனல் பாக்குறவங்க எல்லாம் அவ்வளோ முட்டாளாவா நினைச்சிருக்க நீ? ஏதோ இப்போ ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு நமக்கு, நம்ம இனி என்ன பேசினாலும் நம்ம வீடியோஸ் போயிடும், என்ன பண்ணாலும் நம்ம பார்வையாளர்களை குறைக்க முடியாது, என்ன பொய் வேணா பேசலாம், என்ன பேசினாலும் நம்ம அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு நீ நினைக்காத ராசா. இப்போ உன்ன மாதிரி மில்லியனை கடந்து சப்ஸ்கிரைபர் வச்சிருந்த ரங்கராஜ் பாண்டே நாள்தோறும் பொய்யா பேசிக்கிட்டு வீடியோ போட்டிருந்தார். இன்னைக்கு அவரோட வீடியோஸ் முந்நூறு நானூறு ஐநூறு வியூவை தாண்ட மாட்டேங்குது. இத்தனைக்கும் ஒன் மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர் கொண்ட சேனல். மக்கள் பக்கம் நிக்காம தினந்தோறும் தன்னோட சுய லாபத்துக்காக பொய்யை மட்டுமே பேசி காசு சம்பாதிக்கணும்னு நினைச்ச ரங்கராஜ் பாண்டேயோட சேனல் நிலைமை தான் உனக்கு. உன்னை நம்பி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணி உன் சேனலை வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்மையாரு. முதல்ல எந்த சூழ்நிலையிலும் மக்கள் பக்கம் நிக்கணும், அதுதான் அறம். அந்த மக்கள் பக்கம் நிற்கும் போது எந்த சூழ்நிலையிலும் அந்த மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்க. விடு விடுதலை சிறுத்தைகளை தலித்துகளுக்கான கட்சியாவே சுருக்கிட்டு இருப்பாங்க. அவங்க இவ்வளவுதான்பா அப்படின்னு அவங்க எவ்வளோ பெரிய அவங்களோட மாஸ், அவங்களோட கூட்டத்தை காட்டினாலும் அதை ஒத்துக்கவே மாட்டானுங்க, அதை அங்கீகரிக்கவே மாட்டானுங்க. அவங்கள பேரளவுக்கு கூட இது ஒரு ஆளுங்கட்சியா வரும், எதிர்கட்சியா வரும், இவ்வளோ பலம் பொருந்திய கட்சி, தனித்து நின்னா இவ்வளோ பலம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க தனித்து நிக்கிறது நிக்காம போறது அது அவங்களோட நிலைப்பாடு, அவங்களோட தேர்தல் ஸ்ட்ராட்டஜி, அதை நம்ம தலையிடல. ஆனா இன்னைக்கு கட்சியே ஆரம்பிக்காத, இன்னும் பொதுவெளிக்கே வராத விஜய் நாளைக்கு நின்னதுன்னே முதலமைச்சர் ஆயிடுவாங்கன்னு நாற்பது சேனல்ல உட்காந்து பேசுவானுங்க. விஜயகாந்த் இருந்தா இன்னைக்கு அவர் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத மனுஷனை சிஎம் சிஎம் சிஎம்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. இப்படி இன்னைக்கு வந்தவங்க, நேத்து வந்தவங்க, முந்தா நாள் வந்தவங்க, இன்னும் வரவே வராதவங்க, விஷால் விஷால்லாம் அவருக்கு அவரே ஓட்டு போடுவாருன்னு தெரியாது, அவர் வந்ததுன்னே சிஎம். அவர் ஒருவேளை அரசியல் கட்சின்னு தொடங்கினா கூட அவர் சிஎம் ஆயிடுவாருன்னு கூட பேசுறதுக்கு நாற்பது பேர் இருப்பான். நாற்பது பேர் உட்காந்துக்கிட்டு நானூறு சேனல்ல பேசுவான். ஆனா அண்ணன் திருமாவளவனை முதலமைச்சர்னு சொல்றதுக்கு இவனுங்களுக்கு வாயில சுளுக்கு வந்துடும். அவரை ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா, முதலமைச்சர் கேண்டிடேட்டா, இவர் ஒரு ஆளுங்கட்சியா, இவர் ஒரு எதிர்கட்சியா, இவர் இந்த மாதிரி தனித்து நின்னா இவருக்கு இவ்வளோ பலம் இருக்கும், இவர் இவ்வளோ எதிர்கட்சியாவே வர அளவுக்கு முடியும், ஆளுங்கட்சியாவே முடியும், அதிமுக இடத்த ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்னு இவ்வளோ பலம் பொருந்திய கட்சின்னு ஒவ்வொரு விவாதங்கள்ல கூட பேச மாட்டானுங்க. இது எவ்வளோ பெரிய அரசியல் மழுங்கடிப்பு. இத்தனை வருஷங்களா முப்பது நாற்பது வருஷமா மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிற கட்சியை நீ ஒரு பேச்சளவுல கூட அங்கீகரிக்க மறுக்கிறன்னா உனக்குள்ள எவ்வளவு வன்மம் இருக்கும். இன்னும் கட்சியே ஆரம்பிக்காத விஜய் நாளைக்கு வந்ததுனே முதலமைச்சர் ஆயிடுவேன் பேசுறதுக்கு நாற்பது பேர்ல இருந்து நானூறு பேர் உட்காந்துக்கிட்டு இருக்கான். எல்லா டிவி சேனலும் விவாதம் பண்ண ரெடியா இருக்கு. நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவார், முதலமைச்சர் ஆயிடுவார். நேத்து கட்சி ஆரம்பிச்ச சுண்டக்கா சீமானு நான் அது பார், நான் தான் அதிபராகவே ஆயிடுவேன், நீதல் படையை உருவாக்குவேன், நீட்டு வேணான்றவன், ஆளுநர் மார்க்கே மூ பூட்டு போட்டுருவாங்கன்னு எவ்வளவு பெரிய கோமாளித்தனம். இந்த அரசியலமைப்பை இந்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தே ஜெயிச்சு முதலமைச்சராகி நான் நெய்தல் படையை உருவாக்கிடுவேங்கிறது எவ்வளோ கேனத்தனமான விவாதம். ஆனா அதை ஏத்துக்கிறதுக்கும் அதை நம்புறதுக்கும் அவர் முதலமைச்சராயிடுவாரு, இந்த நேத்து ஆரம்பிச்ச சுண்டக்கா சீமான் முதலமைச்சராயிடுவாருன்னு பேசுறதுக்கு நானூறு பேர் இருக்கான். அப்பட்டமா வீடியோ ஆதாரத்தோட மாட்டிக்கிட்ட அந்த துரைசாமிங்கிற ஒருத்தன், அதுவும் பாப்பாங்கடையில தான் அவருக்கு மோதிரம் வேணுமா, லஞ்சம் கொடுக்குற வாங்குறது லஞ்சம், அதுவும் பாப்பாங்கடையில இருந்து வாங்கின மோதிரத்தை தான் அவர் போட்டுப்பாராம். அவர் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி. அவனை கூப்பிட்டு தேர்தல் விமர்சகர்னு சொல்லிட்டு எல்லா டிவிலையும் பேச விடுறாங்க. அவன் ஒரு சேனலுக்கு சீமான் முதலமைச்சர் ஆயிடுவாங்கிறான், இன்னொரு சேனலுக்கு விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிறான், இன்னொரு சேனல் அண்ணாமலை முதலமைச்சருங்கிறான். எங்கெல்லாம் யாரெல்லாம் பாப்பாங்கடையிலேருந்து மோதிரம் வாங்கிட்டு வந்து அவனுக்கு போட்டு விட்டுறாங்களோ அவங்க எல்லாம் நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுறாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கான். பத்திரிகையாளர்கள் முற்போக்காளர்கள்னு சொல்லிக்கிறவங்க கூட விஜய கூட முதலமைச்சர்னு சொல்லிடுறான், அண்ணன் திருமாவளவனை முதலமைச்சர்னு சொல்ல மாட்டேங்கிறான். அதுக்கு அவனுக்கு வாயே வரமாட்டேங்குது. இப்பதான் அவர் தலித் லீடரா வளர்ந்துருக்காராம்.
அவ இவனுங்க பேசுறது இப்பதான் த திருமாவளவன் தலித் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவரா மாறிட்டார் அப்படிங்கிறானுங்க. அம்பேத்கரை எந்த அளவுக்கு எங்களுக்கு எதிரியா காட்டுறாங்களோ அதுக்கு ஈக்குவலா அண்ணன் திருமாவை எங்களுக்கு எதிரியா காட்டுவாங்க, எங்களுக்கு எதிரியா பிரபகண்டா பண்ணுவாங்க. அப்படி எனக்கு தெரிஞ்சு அவரை என்னைக்கு அப்படி காட்ட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே அவர் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவரா மாறிட்டார். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவரா மாறிட்டார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவரா மாறிட்டார். அந்த மக்கள் அவரை முழுசுமா ஏத்துக்கிட்டாங்க. நீங்க வேணா நீங்க வேணா வன்னிய மக்களோ வேற எந்த சமூகத்து மக்கள்கிட்டயோ கேட்டு போய் இளைஞர்களுக்கு கேட்டு பாருங்க, அண்ணன் திருமாவை நல்லா தெரியும் எல்லாருக்கும். ஒண்ணு ஆதரிப்பான், இல்ல வெறுப்போட அணுகுவான், வன்மத்தோட அணுகுவான். ஆனா வேற எந்த வேற எந்த தலித் லீடரையும் தெரியாது. தமிழ்நாட்டுல இருக்கிற வேற எந்த தலித் லீடரையும் வேற சமூகத்து மக்களுக்கு இளைஞர்களுக்கு தெரியாது. நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஏதாவது டிவி சேனல் முயற்சி பண்ணி பாருங்க. நம்மளோட பலம் நம்ம விட எதிரிக்கு நல்லா தெரியுங்கிற மாதிரி என்னைக்கு என்ன எதிரா எனக்கு எதிரா அண்ணன் திருமாவை காட்ட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே அவர் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவரா வளர்ந்துட்டார். அந்த மக்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அவரோட இருபது வருஷத்துக்கு முன்னாடியான வெற்றியை, அவர் அடைஞ்ச உயரத்தை அவர் இன்னைக்கு தான் அந்த உயரத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவரை இப்பதான் அந்த உயரத்துக்கு தூக்கி வைக்கிற மாதிரி காட் தூக்கி வைக்கிற மாதிரி காட்டி அவரை இன்னும் சிறுமைப்படுத்த முயற்சிக்கிறானுங்க. எனக்கு தெரிஞ்சு முற்போக்கான தோழர்களா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளை ஆதரிக்கிற தோழர்களா இருந்தாலும் சரி, அவரை இன்னைக்கு வந்து எங்க அண்ணன் திருமாதான் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான தலைவர் அப்படின்னு சொல்றத நான் முற்றிலுமா மறுக்கிறேன். அவர் இன்னைக்கு வெகுஜன மக்களுக்கான அனைத்து தமிழ் சமூகத்துக்கான தலைவரா உயர்ந்து நிற்கிறார். அகில இந்திய அளவுல வளர்ந்து நிற்கிறார். ஒரு ஒரு பலம் பொருந்திய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவலா ஒரு தமிழ்நாட்டு மாநில கட்சியை ஒரு தேசிய கூட்டணி அங்கீகரிச்சு அவர் கூட்டத்துல பங்கேற்கிறாரு, கூட்டணியில ஆலோசனை பண்றாரு, கூட்டணிக்கான மாநாடு நடத்துறாரு. எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய தலைவரா வளர்ந்திருக்காரு. அவரோட இருபது வருஷத்துக்கு முன்னாடி வெற்றி எடுத்துட்டு வந்து அவர் இன்னைக்குதான் ஜெயிச்சாருன்னு காட்டுறது அவரை ம மழுங்கடிக்கிறதுக்கான அரசியல் இது. அதுக்கப்புறம் ரொம்ப நேக்கா அண்ணன் வன்னியரசை வந்து இதுக்கு எதிராக திருப்பி விடுறாங்க. ஆதவ் அர்ஜுன் வெர்சஸ் வன்னியரசு அப்படிங்கிற மாதிரி திருப்பி திசை திருப்புற வேலையை ரொம்ப நேக்கா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறானுங்க. அண்ணன் வன்னியரசுக்கு கிடைக்காத அங்கீகாரம் இன்னைக்கு வந்த ஆதவ் அர்ஜுனுக்கு கிடைக்குது. இது எப்படிங்க ஒத்துக்க முடியாதுங்க. நேத்து வரைக்கும் அண்ணன் வன்னியரசு அவ்வளோ இழிவா பேசிட்டு இருந்தவனுங்கெல்லாம் திடீர்னு வன்னியரசு பாசம் வந்துருச்சு இவனுங்களுக்கு. அதாவதுங்க இது ஒண்ணும் கிடையாது, இவனுங்களுக்கு வன்னியரசன் அண்ணனை வன்னியரசு அண்ணனை பாராட்டுறது நோக்கம் கிடையாது, ஆதவ் அர்ஜுனை தாழ்த்தி பேசணும், அதுதான் இவனுங்களுக்கு நோக்கம். அண்ணன் வன்னியரசு கட்சியில ஒன்றும் ஒதுக்கப்படல, ஓரங்கட்டப்படல. அவர் மிகுந்த செல்வாக்கு வாய்ந்த நபராக தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்காரு. அவருக்கு போன தேர்தலிலேயே எம்எல்ஏ சீட் கொடுக்கப்பட்டுச்சு. வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் நழுவி போயிடுச்சு, அவ்வளவுதான். அவர் அவரும் துணை பொதுச் செயலாளர் தான். அவர் ஒன்றும் கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லாம இல்லை. இவனுங்களோட கரிசனத்தை பாருங்க, எப்படியாவது இந்த வெகுஜன மக்கள் கிட்ட விடுதலை சிறுத்தைகளை நெகட்டிவா பரப்பிடணும். ஆஹ் இந்த கட்சியும் மற்ற கட்சி மாதிரி தான்பா அப்படிங்கிற ஒரு ப்ரொபகண்டா பண்ணிடணும். அதுதான் இவனுங்களோட நோக்கம். இறுதியா ஒன்று சொல்லிக்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப கட்சியில இணைஞ்சு பேசு பொருளா மாறி இருக்கிற ஆதவ் அர்ஜுனனா இருக்கட்டும், இல்லை இனிமே கட்சியில சேர போற யாரா இருந்தாலும் அவங்க பணக்காரனா கோட்டீஸ்வரனா இல்லை ஏழையா அப்படின்னோ, இல்லை அவங்க இந்த ஜாதியா அந்த ஜாதியா, தலித்தா தலித் அல்லாதவர்களா அப்படிங்கிறதோ முக்கியம் இல்லை. அவங்க சிறுத்தையா அப்படிங்கிறதா முக்கியம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கணும்னா அவங்க சிறுத்தையா இருக்காங்களா அப்படிங்கிறதா முக்கியம். சிறுத்தைனா என்ன? சுதந்திரத்தை விரும்புறவங்களா, சமத்துவத்தை விரும்புறவங்களா, சகோதரத்தை விரும்புறவங்களா? இந்த அடிப்படை பண்பு இருந்தா போதும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரியாரிசமும் பேசும், அம்பேத்கரிசமும் பேசும், கம்யூனிசமும் பேசும். அதுக்கு ஏழையோ பணக்காரனோ, இந்த ஜாதியோ அந்த ஜாதியோ எந்த வித்தியாசமும் தெரியாது. சிறுத்தையா என்பது மட்டும்தான் அவங்க கண்களுக்கு புலப்படும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.